அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. காலச்சக்கரத்தில் மூன்றாவதாக அமைய பெற்றிருக்கிற ராசி மிதுன ராசி. இந்த ராசி ஒரு ஆண் ராசி, இது உபய ராசி அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த ராசிக்காரங்களுடைய ராசி அதிபதி பார்த்திங்கன்னா புதன் பகவான். இந்த ராசியில் எந்த ஒரு கிரகமும் உச்சமோ நீச்சமோ அடைவதில்லை. இந்த மிதுன ராசியில் பிறந்த மூன்று நட்சத்திரக்காரங்கள் யாருன்னு பார்த்தீங்கன்னா மிருகசீரிடம் 3 4 பாதங்களும், திருவாதிரை 4 பாதங்களும், புனர்பூசம் 1 2 3 பாதங்களும் இந்த மிதுன ராசியில் அடங்கும். பொதுவாகவே இந்த மிதுன ராசி அன்பர்கள் ரொம்ப அன்பானவங்க. இரக்க சுபாவம் எங்ககிட்ட நிறைய இருக்கும். ஒவ்வொரு விஷயத்துலையும் பார்த்தீங்க அப்படின்னா நல்ல ஒரு புத்திசாலித்தனம் தெரியும். அதே மாதிரி வெளிப்படையாக பேசக்கூடியவங்க, தனிமையை அதிகம் விரும்பக்கூடியவங்களா இந்த மிதுன ராசி அன்பர்கள் அதிகமாக இருப்பாங்க. அதே மாதிரி இவங்களுடைய அந்த ராசி சிம்பிளை பார்த்திங்கன்னா இரட்டையர் ராசி, அந்த இரட்டையர் சிம்பிள் இருக்கும். அதே மாதிரி இவங்க செயல்படுற ஒவ்வொரு விஷயத்துலையும் இரண்டு விதமான சிந்தனை உடையவர்களாக இந்த மிதுன ராசி அன்பர்கள் பெரும்பாலும் இருப்பாங்க. நல்ல பேச்சாற்றல் இவங்களுக்கு இருக்கும். அதே மாதிரி இவங்களுக்கு 4 ராசியை 4 கால் ராசி அப்படின்னு சொல்லுவாங்க. இரவில் வலுவுள்ள ராசி அப்படின்னு சொல்லுவாங்க. இரவில் செய்யும் எல்லா காரியமும் இவங்களுக்கு சாதகமாக அமையும். அதே மாதிரி இவங்களோடைக்கு இந்த மிதுன ராசி அன்பர்களுக்கு ஏற்ற திசை பார்த்திங்கன்னா தெற்கு திசை. அதே மாதிரி இவங்களுடைய முகம் பார்த்திங்கன்னா எந்நேரம் ஒரு புன் சிரிப்பு, அடுத்து என்ன செய்யலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு பார்வை, அந்த மாதிரி தான் இந்த மிதுன ராசி அன்பர்களுடைய பார்வை இருக்கும். சரி, நம்மளுடைய மிதுன ராசி அன்பர்களுக்கு அடுத்து வருகின்ற 7 நாட்களும் எப்படி அமைந்திருக்கு, தொழில், வியாபாரம், குடும்ப வாழ்க்கை, நிதி நிலைமை இதெல்லாம் எப்படி அமையும், வாரம் உங்களுக்கு சாதகமாக அமைந்திருக்கா பாதகமாக அமைந்திருக்கா அப்படிங்கிறத பார்க்கலாம் வாங்க. இந்த மிதுன ராசி அன்பர்கள் பொதுவாகவே ரொம்ப புத்திசாலிகளாக செயல்படுவாங்க. இவங்களுடைய ஹைட்டு பார்த்திங்கன்னா ஓரளவுக்கு உயரமுடையவர்களாக இவங்க இருப்பாங்க. தெளிவான கண்கள், தடித்த கழுத்து, நீண்ட மூக்கு, அப்படியே கன்னத்தில் பார்த்திங்கன்னா பெரும்பாலும் இந்த மிதுன ராசி அன்பர்களுக்கு கன்னத்தில் குழி விழுற மாதிரி இவங்களுடைய சிரிப்பு இருக்கும். அதே மாதிரி இந்த மிதுன ராசி அன்பர்கள் கருணை உள்ளவங்க. பல கலைகளை தன்னுடைய கைகளை கற்று வைத்து கொள்ளக்கூடியவங்களை இந்த மிதுன ராசி அன்பர்கள் இருப்பாங்க. சூழலுக்கு ஏற்றவாறு ஒத்துக்கொள்ளக்கூடியவங்களாகவும் இந்த மிதுன ராசி அன்பர்கள் பெரும்பாலும் இருப்பாங்க. பேசும்போது நகைச்சுவை கலந்த மாதிரி தான் பேசுவாங்க. திட்டமிடும் ஆற்றல் இவங்கக்கிட்ட நிறைய இருக்கும். அதே மாதிரி நண்பர்கள் நிறைய வைத்திருப்பாங்க. ஆனால் ஆபத்தில் உதவுவாங்களா அப்படின்னு பார்த்தீங்கன்னா பெரும்பாலும் அவங்க உதவுவதற்கான வாய்ப்பு கொஞ்சம் குறைவாக தான் இருக்கும். அதே மாதிரி தேவையில்லாதவற்றை தெரிந்து கொள்வதில் கொஞ்சம் நேரத்தை வீணாக்குவாங்க இந்த மிதுன ராசி அன்பர்கள். இவங்களுக்கு முன்கோபம் கொஞ்சம் கூடுதலாகவே வரும். ஏதாவது ஒரு சின்ன சின்ன விஷயத்துக்கு கூட ரொம்ப உணர்ச்சி வசப்படக்கூடியவங்களா இந்த மிதுன ராசி அன்பர்கள் இருப்பாங்க. சரி, இந்த மிதுன ராசி அன்பர்களை பற்றி நம்ம தொடர்ந்து பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நீங்கள் இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைமாக நம்ம சேனலை பார்க்குறதா இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க.
அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் மிதுன ராசி அன்பராக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் யாராவது மிதுன ராசியில் இருந்தாங்கன்னா அவங்களுக்கும் மறக்காமல் இந்த வீடியோவை ஷேர் பண்ணி விடுங்க. நாங்கள் சொல்கிற குணாதிசயங்கள்லாம் அவங்களுக்கு ஒத்து போகுது அப்படின்னா மறக்காமல் நீங்கள் இதை ஷேர் பண்ணி விடலாம். சரி வாங்க, நம்மளுடைய மிதுன ராசி அன்பர்களுடைய இயல்பான குணங்கள் எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்த்துட்டு அடுத்து வருகின்ற 7 நாட்களும் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி ஸ்ரீ வாராகி அம்மன் ஜோதிட நிலை மூலிமா உங்களுக்கு இருக்கும் அனைத்து பிரச்சனைகளுக்கும் நல்ல ஒரு தீர்வு தந்துட்டுருக்கிறார் jothidar. மேலே டிஸ்கிரிப்ஷனில் அவருடைய வாட்ஸ்அப் நம்பர் கொடுக்கப்பட்டிருக்கு. அந்த நம்பருக்கு கால் பண்ணி முன்பதிவு செய்துக்கோங்க. உங்களுக்கு இருக்கும் அனைத்து பிரச்சனைகளுக்கும் நல்ல ஒரு தீர்வு வழங்குவார். உங்களுக்கு முருகப்பெருமானை ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா ஓம் முருகனுக்கு அரோகரா அப்படிங்கிற மந்திரத்தை மறக்காமல் 3 டைம் எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. அப்படி தெரிவிக்கும் போது நீண்ட நாளாக வேண்டுதலாக ஒரு விஷயம் மனதுக்குள்ளேயே வைத்துட்ருப்பீங்க இல்லையா, அந்த ஒரு விஷயம் கூடிய விரைவில் நடைபெறணும் அப்படின்னு நினச்சிட்டு வேண்டிக்கிட்டு இப்படி செய்து பாருங்கள். நிச்சயமாக நடைபெறுவதற்கான வாய்ப்பெல்லாம் இருக்குது. சரி, நம்மளுடைய மிதுன ராசி அன்பர்களுடைய இயல்பான குணங்கள் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பார்க்கலாம். இவங்க ரொம்ப தந்திரமாக பேசக்கூடியவங்க இந்த மிதுன ராசி அன்பர்கள். அதே மாதிரி மற்றவங்களை பேசும்போது கொஞ்சம் நையாண்டி கேலி கிண்டலாக பேசக்கூடியவங்களாகவும் இந்த மிதுன ராசி அன்பர்கள் இருப்பாங்க. தன்னை வெளியில் காட்டிக்கொள்றதுல அதிகம் விருப்பம் உள்ளவர்களாக இந்த மிதுன ராசி அன்பர்கள் இருப்பாங்க. தான் தான் நல்லவங்க வல்லவங்க அப்படிங்கிற மாதிரி கொஞ்சம் பெருமை பேசிக்கக்கூடியவங்களாகவும் மிதுன ராசி அன்பர்கள் ஒரு சிலர் இருப்பாங்க. வருமானத்திற்கு ஏற்ற மாதிரி செலவு செய்யக்கூடியவங்களா இருப்பாங்க. ஒரு சிலர்லாம் பார்த்தீங்கன்னா கையில் எப்போதும் பணம் இருந்துக்கிட்டே இருக்கும். ஒரு கஷ்டம் உதவி யாருக்காவது பண்ணணும் அப்படின்னா பணத்தை தேடக்கூடியவங்களா தான் இந்த மிதுன ராசி அன்பர்கள் இருப்பாங்க. ஆடம்பர செலவெல்லாம் செய்கிறதுல கொஞ்சம் பிரச்சனை இவங்களுக்கு இருக்கும். அதே மாதிரி பணம் சார்ந்த விஷயத்தில் எப்பயாவது ஏதாவது ஒரு சின்ன சின்ன பிரச்சனைகள் இவங்களுக்கு இருந்துக்கிட்டே இருக்கும். அதே மாதிரி சகோதரர்களாக இவங்களுக்கு இருப்பாங்களான்னு பார்த்தீங்கன்னா சகோதரர்களாக இவங்களுக்கு இருக்கிறதுக்கான சூழ்நிலையெல்லாம் இருக்குது. இவர்களால் சின்ன சின்ன பிரச்சனைகள் அப்பப்போ ஏற்படும். தகவல் தொடர்பு துறையெல்லாம் நல்ல ஒரு முன்னேற்றம் இந்த மிதுன ராசி அன்பர்களுக்கு அமையும். மாமனார்கிட்ட சின்ன சின்ன கருத்து வேறுபாடு இருக்குது. இருந்தாலும் அவர்கள் மூலியமாக ஏதாவது ஒரு ஆதாயம் உங்களுக்கு கிடைக்கிறதுக்கான சூழ்நிலையெல்லாம் இருக்குது. அதே மாதிரி இவங்களுக்கு கமிஷன் துறையிலையும் நல்ல ஒரு லாபம் தரக்கூடிய ஒரு தொழிலாக இவங்களுக்கு அமையும். கற்பனை வளம் நிறையவே இருக்கும் இந்த மிதுன ராசி அன்பர்களுக்கு. தாயின் மீது அதிகம் பாசம் உள்ளவர்களாக இந்த மிதுன ராசி அன்பர்கள் இருப்பாங்க. ரொம்ப அறிவாளிங்க. அதே மாதிரி ஜாதகர்களுக்கு கல்வியில் சின்ன சின்ன தடைகள் இருக்கும். அனுபவ அறிவு உங்களுக்கு அதிகமாக இருக்கும். ஆடம்பரத்தை விரும்பக்கூடியவங்களாக இந்த மிதுன ராசி அன்பர்கள் இருப்பாங்க. அதே மாதிரி விலை உயர்ந்த பொருளெல்லாம் விரும்பி தேடி வாங்கக்கூடியவங்களாகவும் இவங்க இருப்பாங்க. வண்டி வாகன யோகம்லாம் இவங்களுக்கு இருக்குது. இவங்களுடைய குலதெய்வம் பார்த்தீங்கன்னா இடம் மாறி வந்த ஒரு தெய்வமாக தான் இவங்களுடைய குலதெய்வம் இருக்கும். அதே மாதிரி குழந்தைகள் வெளியூரில் வெளிமாநிலம்லாம் தங்கி படித்து நல்ல ஒரு முன்னேற்றமான பாதையில் இந்த மிதுன ராசி அன்பர்கள் வருவாங்க. அதே மாதிரி குழந்தைகளுக்காக, அதாவது மிதுன ராசி அன்பர்களுடைய குழந்தைகளுக்காக கொஞ்சம் மருத்துவ செலவு அடிக்கடி செய்கிற மாதிரி ஒரு சூழ்நிலை இவங்களுக்கு பெரும்பாலும் அமைந்துடும். இப்போ வாழ்க்கையில் பிற்பகுதியில் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் நல்ல முன்னேற்றமான சூழ்நிலை இவங்க வருவாங்க.
தந்தை வழியில் யாராவது தந்தை வழி முன்னோர்கள் அல்லது தந்தை வழி உறவுகள் யாராவது ஒருத்தர் இருதார அமைப்பு உடையவர்களாக இருந்திருப்பாங்க. அதே மாதிரி குடும்பத்தில் ஏதாவது ஒரு சின்ன சின்ன பிரச்சனைகள், வம்பு வழக்குகளை யாராவது ஒருத்தர் சட்ட ரீதியாக சின்ன சின்ன பிரச்சனைகளை சந்திக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையும் இந்த மிதுனராசி அன்பர்கள் குடும்பத்தை சார்ந்தவங்களுக்கு யாராவதுக்கு இந்த மாதிரி ஏற்படுவதற்கான ஒரு சூழ்நிலையெல்லாம் இருக்குது. சரி வாங்க, நம்மளுடைய மிதுனராசி அன்பர்களுக்கு அடுத்து வருகின்ற 7 நாட்களும் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். இந்த வார கிரகநிலையை வைத்து ஆராய்ந்து பார்க்கும்போது நவ கிரகங்களின் சஞ்சாரத்தை வைத்து பார்த்தால் சூரியன் கன்னி ராசியில் இருக்கிறார், செவ்வாய் மிதுன ராசியில் அமர்ந்திருக்கிறார், புதன் கன்னி ராசியில் அமர்ந்திருக்கிறார், ரிஷபத்தில் குரு சஞ்சரிக்கின்றன, சுக்கிரன் துலா ராசியில் அமர்ந்திருக்கிறார், சனி பகவான் கும்பத்தில் அமர்ந்திருக்கிறார், மீனத்தில் ராகுவும் கன்னியில கேது என கிரக நிலைகள் அடுத்து வருகின்ற 7 நாட்களுமே இருக்கு. இதனால நம்மளுடைய மிதுன ராசி அன்பர்களுக்கு எந்த மாதிரியான பலன்கள்லாம் கிடைக்கிறதுக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். சூரிய பகவான் உங்களுடைய ராசிக்கு 4ஆம் இடத்துல அமர்ந்திருக்கிறார். நினைத்த காரியத்தை நினைத்த மாதிரி நிறைவேற்றுவீங்க. இந்த டைமு ஏதாவது ஒரு விஷயம் ரொம்ப நாளாக தடைபட்டிருந்தது அப்படின்னா கூட அந்த விஷயமெல்லாம் இந்த டைமு நடைபெறுவதற்கான ஒரு சூழ்நிலையும் உங்களுக்கு அமைந்திருக்கு. அதே மாதிரி தொழிலில் நல்ல ஒரு முன்னேற்றமான நிலை காணப்படும். மங்களகரமான நிகழ்ச்சி ஏதாவது நடைபெறும். உங்களுடைய உறவுகள் வகையிலையோ அல்லது உங்கள் வீட்டிலேயோ கூட நடைபெறுவதற்கான சூழ்நிலை இருக்குது. அதெல்லாம் கலந்து கொள்வதனால மனதில் இருந்த அந்த எல்லாம் குறைந்து மன மகிழ்ச்சியாக இருக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இது அமைந்திருக்கு. கொடுத்த கடனை வாங்குவதில் சின்ன சின்ன சிரமங்கள் ஏற்படும். கரெக்டான டைமுக்கு அந்த பணம் கிடைக்கிறதுல கொஞ்சம் தாமதம் ஏற்படும். செவ்வாய் 1ஆம் வீட்டில் இருக்கிறார். இரவு நேரங்களில் பயணங்களை தவிர்க்கிறது ரொம்பவும் நல்லது. அப்படி வெளியில் அவசியம் போகணும் அப்படின்னா ஹெல்மெட் மறக்காமல் அணிஞ்சிக்கிட்டு போங்க. அதே மாதிரி புதன் 4ஆம் இடத்துல அமர்ந்திருக்கிறார். வசீகரமான பேச்சு இந்த டைம் இருக்கும். புதிய வாய்ப்புகளும் உங்களை தேடி வரும். ஒரு சிலருக்கெல்லாம் புதிய பதவி உயர்வு கூட இந்த டைமு கிடைக்கிறதுக்கான ஒரு சூழ்நிலையில அந்த மிதுன ராசி அன்பர்களுக்கு இந்த வாரத்தில் அமையும். குரு பகவான் 12ஆம் வீட்டில் இருக்கிறார். மேல் அதிகாரிகளோட பாராட்டு கிடைக்கும். வேலை பளு கொஞ்சம் கூடுதலாக இருந்தாலும் மேல் அதிகாரியின் பாராட்டு கிடைக்கிறதால மன மகிழ்ச்சியாக செயல்படுவீங்க. அரசு ஊழியர்களுக்கு இடமாறுதல் ஏற்படுவதற்கான ஒரு சூழ்நிலை இருக்குது. சுக்கிரன் 5ஆம் இடத்துல இருக்கிறார். கலைத்துறையை சேர்ந்த அன்பர்களுக்கு நல்ல ஒரு முன்னேற்றம் நிறைந்த வாரமாக இந்த வாரம் அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். ஐடிஐ ஊழியர்களுக்கெல்லாம் புதிய சாதனை படைப்பீங்க. சனி பகவான் 9ஆம் இடத்துல இருக்கிறார். மனைவி சொல்லே மந்திரம் அப்படின்னு மனப்பக்குவத்தோடு நடைபெறக்கூடிய நாட்களாக அடுத்து வருகின்ற 7 நாட்களும் உங்களுக்கு அமைந்திருக்கு. உங்களுடைய தந்தையாரோட உடல் நலத்தில் சின்ன சின்ன பாதிப்புகள் இழந்து மருத்துவ செலவுகள் ஏதாவது ஏற்படுவதற்கான ஒரு சூழ்நிலையில இருக்குது. கொஞ்சம் கவனமாக இருங்க. முன்கூட்டியே கொஞ்சம் மருத்துவரோட ஆலோசனை பெறது ரொம்பவும் நல்லது மிதுன ராசி அன்பர்களே. அதே மாதிரி ராகு 10ஆம் வீட்டில் இருக்கிறார். திடீர்னு பணம் வரலாம், திக்கு முக்காட வைக்கும் நம்மளுடைய மிதுன ராசி அன்பர்களுக்கு. தொழிலில் புதிய உச்சம் பெறக்கூடிய ஒரு காலகட்டம். கேது 4ஆம் வீட்டில் இருக்கிறார். குழந்தை பாக்கியம் இல்லாத இருந்தவங்களுக்கு நல்ல ஒரு குழந்தை பாக்கியம் கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இது அமைந்திருக்கு.
பெரியவர்களின் நல்லாசியும் முன்னோர்களின் ஆசியும் இந்த டைம் உங்களுக்கு கிடைக்கும். அதனால் பெரியவர்கள் மூலிமா ஏதாவது ஒரு நல்ல செய்தி உங்களை தேடி வர இருக்குது. மேலும் உங்களுடைய வாழ்க்கை இன்னும் சிறப்பாக அமையறதுக்கு அருகில் உள்ள பெருமாள் ஆலயங்களுக்கு சென்று துளசி மாலை சாற்றி வழிபட்டுக்கிட்டு வாங்க. நிச்சயமாக உங்களுக்கு உள்ள பிரச்சனைகளும் கஷ்டங்களும் படிப்படியாக குறைய ஆரம்பிக்கும். அதுவும் இந்த புரட்டாசி மாதத்தில் சனிக்கிழமையில போய் பெருமாளுக்கு அர்ச்சனை செய்து வழிபட்டுக்கிட்டு வாங்க. உங்களுடைய வாழ்க்கையில் உள்ள பிரச்சனைகளும் கஷ்டங்களும் படிப்படியாக குறைய ஆரம்பிக்கும். நம்பிக்கையோட இதை ஒன்று மட்டும் செய்து பாருங்கள். நிச்சயமாக நல்ல ஒரு சாதகமான பலன் கிடைக்கும். இந்த மாதிரி பயனுள்ள தகவலை தொடர்ந்து கேட்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் மிதுனராசி அன்பராக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் யாராவது மிதுன ராசியில் இருந்தாங்கன்னா மறக்காமல்.